எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பதிவுலாம் போடலை. அதுக்கு பல செம்பருத்தி இலை ம இது தலையில் போட்டு நம்ம ஊற வச்சோம்னா முடி நல்லா வளருங்க. நான் இது ஏற்கனவே நான் செஞ்சு பார்த்துருக்குறேன் வீட்டில். அதை வந்து சா இப்போ செம்பருத்தி செடி வீட்டில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இலையும் பூவையும் நம்ம அப்படியே பச்சையாகவே மிக்சியில் அரைச்சி அதை தலையில் தேய்ச்சி குளித்தோம்னாலே முடி நல்லா சைனிங்காக நல்லா இருக்கும் பார்த்துக்கோங்க. முடிக்கு அது ஒரு நல்ல ஒரு சத்தானது. அதில் நான் ரெண்டே ரெண்டு பொருள் தாங்க, நிறைய பொருள்லாம் போட்டு நம்ம தலையில் இது பண்ணுறதில்ல. செம்பருத்தி இலை, பூவு, அதே பார்த்திங்கன்னா வெந்தயம். வெந்தயம் வந்து நான் ஒரு நூறு கிராம் எடுத்து வச்சுருக்கிறேன். செம்பருத்தி இலை எவ்வளோ நாளும் நம்ம போட்டுக்கலாம். பூவு இதுக்கெலாம் அளவுங்கிறதே கிடையாது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த இலை வந்து எங்கள் வீட்டில் செடி வச்சுருக்கோம். அந்த இலையை இப்போ செடியை கொஞ்சம் அன்றைக்கி வெட்டி விட்டோம். அந்த இலையெல்லாம் எனக்கு கீழே போட மனசு வரல. சரி, இந்த முடிக்கு பிள்ளைங்களுக்கு இது ரெடி பண்ணி கொடுத்துடலாமே அப்படின்னு சொல்லி தயார் பண்ணியிருக்கேன் பார்த்துக்கோங்க. இதை நம்ம மிக்சியில் பவுட்ரு பண்ணி ரெண்டையும் சேர்த்து வெந்தயத்தையும் இலையும் சேர்த்து பண்ணிவிட்டு உங்களுக்கு வாரத்தில் ஒரு நாள் கத்தாழை உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா அந்த கத்தாழை உள்ளே உள்ள அந்த இதை மட்டும் நுங்கு மட்டும் எடுத்து அதை மிக்சியில் ஒரு சுற்று சுற்றி இந்த பவுடரையும் போட்டு இது பண்ணி தலையில் நீங்கள் போ தேய்ச்சி ஒரு அரை மணி நேரம் நீங்கள் வச்சிடலாம். வச்சு நீங்கள் சும்மாவே அலசலாம். அதுக்கு ஷாம்பு எதுவுமே போட வேணாம். வாரத்தில் ஒரு நாள் அது நல்ல ஒரு உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்கும் பார்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா முட்டை வெள்ளைக்கரு அதை மட்டும் ஒரு முட்டை எடுத்துக்கோங்க. அந்த வெள்ளைக்கரை எடுத்து அதை அதில் அதை மட்டும் எடுத்துகிட்டு அதில் அடித்து இந்த பவுட்ரு தேவையான அளவு கலந்து நீங்கள் தலையில் போட்டு மாஸ்க் மாதிரி போட்டு நீங்கள் தலையில் ஒரு அரை மணி நேரம் நல்லா வேரில் எல்லாம் படுற அளவுக்கு தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குளிச்சிங்கனாலும் சரி, அதுக்கும் ஷாம்பு போட வேண்டியதில்லை. இதுவே விழு விழுன்னு நல்லா இருக்கும் பார்த்துக்கோங்க. முடி பார்த்திங்கன்னா சைனிங்காக நல்லா இருக்கும். முடி கொட்டுறது, டேண்ட்ரஃப் பிரச்சனை எதுவுமே இருக்காது பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வாரத்தில் ஒரு நாள் இது பண்ணி பாருங்கள். இந்த பவுட்ரு நான் உங்களுக்கு இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு கொண்டு வந்து காட்டுறேன்.